பெரும்பாலான பெண்களுக்கு புடவை என்றாலே அலாதி பிரியம்தான். ஆனால் சிலர் புடவையில் குண்டாக தெரிவதாக எண்ணி புடவை அணிவதை தவிர்க்கின்றனர். நீங்களும் புடவையில் உடல் எடை அதிகமாக தெரிகின்றது என்று யோசித்தால் உங்களுக்குத்தான் இந்த டிப்ஸ். நீங்கள் புடவையின் துணியை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியம். ஜார்ஜெட், கிரேப், சிஃபான் போன்ற இலகு ரக துணிகள் உங்கள் உடலுடன் பொருந்தி உங்களை ஸ்லிம்மாக காட்டும். பெரிய பிரிண்ட்கள் உடலை குண்டாக காட்டும். இதனால் சிறிய பிரிண்ட்கள் மற்றும் அடர் நிறம் கொண்ட சேலைகளை அணியலாம். இது தோற்றத்தை எளிமையாகவும் மெலிதாகவும் காட்டும். அடர் பச்சை நிறம், கருப்பு, மெரூன் போன்ற அடர் நிற புடவைகள் உங்கள் உடலை ஸ்லிம்மாக காட்டும். அகலமான பார்டர் கொண்ட புடவைகளை தவிர்க்க வேண்டும். மெல்லிய அல்லது நடுத்தர பார்டர் புடவைகளை தேர்ந்தெடுத்து அணியுங்கள். இது உங்களை உயரமாகவும் காட்டும். உங்கள் புடவையின் மடிப்புகளை தாழ்வாக வைத்து நன்றாக அழுத்தி பின் செய்ய வேண்டும். இது உங்களை ஸ்மார்ட்டாகவும் ஸ்லிம்மாகவும் காட்டும். தளர்வான ஜாக்கெட் அணிவதை தவிர்க்க வேண்டும். எப்போதும் நேர்த்தியான டிசைன் கொண்ட ரவிக்கைகளை அணியுங்கள். ஆழமான கழுத்து அல்லது முதுகு இல்லாத டிசைன் கொண்ட ஜாக்கெட்கள் ஸ்லிம் தோற்றத்தை கொடுக்கும். சேலையுடன் ஹீல்ஸ் அணிவதால் உயரம் அதிகரிப்பது மட்டுமே இல்லாமல் ஸ்லிம்மாகவும் காட்ட உதவும்.